வியூவர்ஸ், நான் இப்போ திரும்ப ஒரு அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் ட்ரை பண்ணேன். லைவ் ட்ரை பண்ணிட்டு திரும்ப பாட்டு ட்ரை பண்ணேன், நல்லா பண்ண முடியல. எனக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு மனசு சங்கடமான விஷயமா இருந்தாலோ, இல்லை மகிழ்ச்சியான விஷயமா எதாக இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் அதை ஒரு ரிட்டன் பண்ணிவிட்டு அதை அப்படியே மறந்துடுவேன். ஏன்னா அது மாதிரி அந்த எழுதிட்டு ஒரு பேப்பர்லையோ ஒரு முகநூல்லையோ எழுதுகிறப்ப ஏதோ பகிர்ந்துக்கிற மாதிரி எங்கேயோ ஒரு அந்த பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசு மனசில் உள்ள மன அழுத்தத்தையும் பாரத்தையும் இறக்கி வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணும். அதே மாதிரி அந்த அந்த நெருக்கடியான மன இறுக்கமான காலகட்டத்திலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றதுக்கான ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா, அது பிடிக்கவே முடியாது. நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்னோட அம்மாவை தவற விட்டேன். மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுலேருந்து நான் மீள்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் நான். அதில் அதில் எப்படி நம்ம மீள போகிறோம், அதுலேருந்து எப்படி மீள்றதுன்னே எனக்கு தெரியல. அப்போ நான் முகநூலில் வந்து மார்ச் செவன்த் அம்மா இறந்தது. அப்போ அந்த முகநூலில் வந்து எங்கள் அம்மா வந்து எப்போயாவது ஊருக்கு போகிறப்ப கேட்பாங்க. நான் சென்னைக்கு நான் நடிக்க வாய்ப்பு தேடி போன காலத்தில் கேட்பாங்க, சாப்பிட்டியாடா, காசு வச்சிருக்கியாடான்னு கேட்பாங்க. நான் அதை தான் வந்து முகநூலில் பதிவாக போட்டேன். இனிமேல் இனிமேல் என்னை யாரும்மா கேட்பாங்க, சாப்பிட்டியா காசு வச்சிருக்கியாடான்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் இறந்து போன மாதிரியே போடலை. அப்புறம் அந்த முகநூல் நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து அது மார்ச் எயித்து ஒரு மகளிர் தினத்துக்கான இதுன்னு நினச்சி நிறைய பேர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் தான் அதை, ஏன்னா நிறைய பேர் வந்து அதை முகநூலில் ஒரு நம்ம தகவலாக போட்டோம்னா அதை வந்து படிச்சுட்டு அதை ஜஸ்ட்டு அந்த மகளிர் என்ன அந்த ஸ்பெஷல் டேவாக இருக்கோ அதுக்காக தான் இது போட்டிருக்காங்கன்னு நினச்சி அதை பார்த்துருவாங்க அப்படின்னு நினச்சி தான் நிறைய பேர் தகவலாக போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வா எனக்கு அதுக்கப்புறமே நான் என்னோடய தாயாருக்கான செய்ய விஷயங்கள் எதுவுமே நான் பண்ணலை. அவங்க என் கூட இருக்க மாதிரி தான் நினச்சிருக்கேன். அதே மாதிரி போன இந்த ஜூன் பத்து நான் தூக்கி வளர்த்த பையன், இப்போ என்னோடய அப்பா அந்த வீடியோவில் கூட எங்கள் ஒரு பைரவர், சின்ன குட்டி பைரவரோட ஒரு பாட்டு போட்டிருப்பேன். அப்பாவும் உன்னையன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று போட்டிருப்பேன். அதுவும் ஒரு நெகிழ்வான தருணத்தை தான் நான் பகிர்ந்தேன் அதை. இப்பயும் இது ஒரு நெகிழ்வான தருணம் தான் எனக்கு. முகநூலில் எழுதுறோட ஒரு இந்த வீடியோ லைவில் ஷேர் பண்ணிக்கிறது, ஒருத்தவங்க வருவாங்க சொல்லுவாங்கல்ல, இந்த வீடியோ வந்து எனக்கான பதிவாக நான் அதை நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இதில் நிறைய பேர் அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் அங்கே போகிறேன் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ப-, பகிர்வா பகிர்வாங்க. இந்த கட்டத்தை நான் எப்படி தாண்டி வரப்போகிறேன், என்னோட தூக்கி வளர்த்த பையன் அவன். ஜூன் பத்து அன்னைக்கு நான் அவனை தவற விட்டுட்டேன், இழந்துட்டேன் அவனை. எங்கள் அப்பா பெட்ரிட்டனாக இருக்கார். அவர் பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துட்டு பேரலைஸ் ஆகி அவரோட வலது கை, இடது கை, சாரி சோத்து கையா, ரைட் ரைட்டில் பேரலைஸ் ஆகி முடியாமல் இருக்காங்க. அவன் தான் பார்த்துக்கிட்டான். நான் இல்லாத நேரங்களில் எனக்கு பெரிய பேருதவியாக விஸ்வா அவன் பேர் விஸ்வா. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அன்பான பையன். இறந்தும் பேர் சம்பாரித்த பையன். இறந்துட்டான். ஜூன் பத்து அன்னைக்கு இறந்தான், சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு. அவனை தவற விட்டுட்டு என்னால் ரொம்ப அழுகவும் முடியல. எனக்கு இந்த எனக்கு பெரிய மன நெகிழ்வை தர்றது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த பாட்டு போடுறப்ப தான், பாட்டு பாடி வாயசிக்கிறப்ப தான் எனக்கு அதை பண்ணது. இன்றைக்கி நான் ரெண்டு ட்ரை பண்ணி பார்த்தேன் காலையில், என்னால் அதுக்கான விஷயங்கள் பண்ண முடியல. ரொம்ப மனசுக்கு அழுத்தமாகவே இருந்தது. ஏன்னா இந்த தருணத்தை நான் எப்படி தாண்டுறோம், இந்த இறுக்கமான காலகட்டத்தை நம்ம எப்படி தாண்டுறோம், தாண்டி போகிறோம் அப்படின்றத ஒரு பதிவாக போட்டால் பின்னாடி இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நான் இதை திரும்ப பார்க்குறப்ப எனக்கு என்ன என்னோட மனநிலையை என்னால் அனலைஸ் பண்ணிக்க முடியுன்றதுக்காக எனக்கான சுய பதிவாக தான் நான் போடுறேன். இது வந்து உங்கள்கிட்ட ஷேர். இன்னொன்று, யாராவது ஒருத்தவங்க எடுத்து பார்ப்பீங்கள்ல, அந்த மன இறுக்கத்துலேருந்து எப்படி. ஏன்னா நான் எங்கள் அம்மா கௌரி பாலாஜின்றதான் என்னோடய ஐடி. அந்த கௌரி தான் எங்கள் அம்மா. நான் என்னோட நான் அம்மாவை கௌசின்னு தான் கூப்பிடுவேன், செல்லமாக கௌசின்னு தான் கூப்பிடுவேன். கேட்டால் சொல்லுவேன், ஏன்டா எல்லாமே கேட்பாங்க, அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னடா கௌசி கௌசின்னு கூப்பிட்றாங்க. கௌரி கௌரின்னு தான் எல்லாமே கூப்பிடுவாங்க. ஒரு பத்து பேரோ இருபது பேரோ ஐம்பது பேரோ நூறு பேர் இருக்க இடத்துல கௌசி அப்படின்னு கூப்பிட்டா எங்கள் அம்மா திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கௌசின்னு தான் கூப்பிடுவேன். அது மாதிரி அவங்கள தவற விட்டப்ப நான் ரொம்ப மன அழுத்தத்துக்கும் மன இறுக்கத்துக்கு எல்லாத்துக்குமே ஆளானேன். ஏன்னா அவங்க இருக்க வரை எனக்கு காசு பணம் என்ன அதோட அருமை தெரியல. தெரிய தெரியல மீன்ஸ் அப்படியே இருந்துட்டோம். மன மனிதர்களை தெரியல, உறவுகளை தெரியல. அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது. இப்போ இதுவுமே எனக்கு சுய பதிவாக தான் பதிவுகிறேன். நீங்கள் என்னைக்காவது ஏதாவது நீங்கள் இதை பார்க்கலாம், பார்க்குறப்ப என்னடா இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு எனக்கு என்னோட மன இறுக்கத்தை இப்போ நான் இதை பதிவாக போட்டுட்டு இந்த தருணத்தை கடக் கடந்தது வந்து எனக்கு அவன் அவன் இல்லைன்ற அவன் இல்லை இனிமேல் இல்லைன்ற அந்த உணர்ந்த தருணத்தை வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது அதுலேருந்தே ஒரு மாதிரி இருந்தது. நான் முகநூலில் எழுதுவேன், டைரியில் எழுதுவேன். எழுதிட்டு அந்த இறுக்கத்தை அப்படியே தளர்த்திக்குவேன். இப்போ இந்த இறுக்கம் வந்து வியாழக்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இன்னைக்கு திங்கள், வியாழக்கிழமை இது நடந்தது. இன்னைக்கு நாளைக்கு அவனுக்கான இதை பண்ணுறோம், காரிய பூர்த்தியை பண்ணுறோம். ஸோ அவன் எங்கேயாவது இதை கேட்டுட்ருப்பான்ல, அதை அதுதான் ஒரு விஷயம்.
அழம் அழ முடியாது. இதில் அழுதோன்னா இது என்னென்னா, இவர் இது எதுக்காக இது அழுதுட்டுலாம் இருக்காருன்னு தெரியும். இதை இந்த தருணத்தில் நிறைய பேர் இந்த மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் கடந்து வந்திருப்பாங்க. எனக்கும் கடக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டு வந்து மீண்டும் இல்லை, இன்னைக்கு யார் யார் இருந்தாலும் இல்லாட்டியும் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள், செயல்கள் நடந்துகிட்ருக்கும். ஏன்னா இன்றைக்கி அவங்கவுங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த இந்த பதிவுமே என்னென்னா, என்னை சமாதானப்படுத்திக்க தான் நான் அந்த பதிவு போடுறேன். என்னை சமாதானப்படுத்திட்டு நான் இதுலேருந்து வெளியே வர்றதுக்காக தான் போடுறேன். என்னென்னா, நான் என் மனைவிட்ட சொல்லுவேன், எப்பயுமே வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, வ இப்போ வயசான தகப்பனாக கூட இருக்கலாம். அவருக்கு ஒரு எயிட்டி ஃபோர் இயர்ஸ், இப்போ என்னோடய அப்பாவுக்கு எழுபத்தி நாலு வயசு. அவர் கல்யாணம் பா குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு, பேரை பார்த்துட்டாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, ஓகே. அப்பா இறந்தாலும் அந்த இடத்திற்கான அந்த உறவுக்கான வழி வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு மட்டும்தான் இருக்கும். அவரால் அவரை எதிர்பார்த்து அந்த அன்புக்கு ஏங்குற நபர் ஒருத்தருக்கு தான் வழி இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே செய்தி தான். வலின்றது மற்றவங்க எல்லாத்துக்குமே வலி, துக்கம் ரெண்டுமே மற்றவங்களுக்கு எல்லாமே செய்தி தான். சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வலி. இப்போ ஒன்றும் இல்லை, இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர் அந்த ஃப்ளைட் இதில் ஆனதில் இருந்தாங்க. சம்மந்தப்பட்ட குடும்பம் இன்னும் துடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, மீண்டிருக்க கூட மாட்டாங்க. நம்ம ஒரு டிவிலையும் பேப்பர்லையும் செய்தியாக தான் படித்தோம். படிச்சுட்டு நம்ம அதை கடந்து வந்துட்டு நம்ம அடுத்த, ஏன்னா நம்ம அவங்க யாருன்னே தெரியாதுல்ல. இப்போ இதுவுமே அந்த விஸ்வான்ற ஒரு பையன் வந்து யாருக்குமே தெரியாது. இதை பார்க்குற எனக்கு அவனுக்கு தெரிந்த நண்பர்கள், என்னோட உறவினர்கள் இதில் இருப்பாங்க. அவனுக்கு தெரியும் அந்த விஸ்வான்ற நபரை, இவங்களுக்கு தெரியாது. அவனுக்கு இருபத்தேழு வயசு தான் ஆகுது. இருபத்தேழு வயசு, அன்மேரிடு, ரொம்ப சுட்டியான பையன். அப்பா இறந்துட்டார் கேன்சர்லேயே. ஸோ நாங்கள் தான் எடுத்து வளர்த்து அவனை விட்டது வந்து என்னால் டாலரேட்டே பண்ண முடியல, விட்டுட்டோம். இது வந்து இந்த தருணத்தை நான் கடந்து போகிறது வந்து எனக்கு என்னைக்காவது ஒரு நாள், அடுத்த மாதமோ இல்லை மூணு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ, எப்போ இந்த வீடியோ போட்டுட்டோன்னா இந்த அப்படியே இருக்கும். இந்த தருணத்தை நம்ம எப்படி கடந்தோன்ற அந்த ஒரு அந்த அழுத்தத்துலேருந்து எப்படி வந்தோன்றது வந்து உங்கள்கிட்ட ஷே ஷேர் பண்ணிவிட்டு, இது எத்தனை பேர் பார்க்குறீங்க, பார்க்கல, எப்பயாவது நேரம் கிடைக்கிறப்ப பார்ப்பீங்க. அதனால் அந்த மன அழுத்தன்றது வந்து நம்ம பாட்டு கேட்கலாம், இப்போ என்ன வேணால் பண்ணலாம். அந்த இழப்பை வந்து தாங்கிக்கிற ஒரு மனப்பக்குவம் வேணும். நானும் ரொம்ப கோழையான மனுஷன் தான். ரொம்ப கோ கோழைன்னா தைரியமாக பேசுவேன், எல்லாரும் சிரிக்க வைப்பேன், எல்லாமே பண்ணுவேன். இந்த இழந்த நன்னா இருக்கான்ல அந்த பையன் வந்து அவ்வளோ நல்ல பையன்.
பேசுவான். மாப்பிள்ளை என்னை மாமா மாமான்னு உயிருக்கு உயிராக கூப்பிடக்கூடிய ஒரு நபர் எனக்கு இல்லை. நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன், காற்று வழியாக தான் பேசுகிறேன். காற்று வழியாக அவன் எங்கேயாவது இருந்து கேட்பான். எவ்வளோ வலிக்குதுன்றது தெரியும். பட் இந்த இழப்பை தாங்க முடியாதுன்னு தெரியும். சமாளித்து வெளியே வரணும்னு தெரியும். இது திரும்ப நான் இது என்னோட சுய பதிவாக தான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த பதிவை நான் பகிர்ந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் நெகிழ்வாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது. இந்த இந்த இதே நெருக்கடியான காலகட்டத்திலையும் சூழ்நிலையும் இந்த நேரத்தில் எத்தனை பேருக்கு அந்த வலியும் துக்கமும் இருந்ததோ, அதே மாதிரி அந்த அங்கே அந்த அலன் அந்த நம்ம அலைஞ்சதுக்கு அந்த பையனை தூக்கிட்டு அலைஞ்சது, அதுக்கப்புறம் அங்கே மார்ச்சரிக்கு அது ஜிஹெச் போனதாகட்டும், அவங்க கன்ஃபார்ம் பண்ணதாகட்டும், திரும்ப அங்கேருந்து வெளியே வந்து அங்கே ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு அங்கே நைட்டு விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தான் கொடுப்பாங்க பத்து மணிக்குன்றப்ப அந்த இரவு அவன் எப்படி கடந்திருப்பான்றதாகட்டும், இரவு பத்து பதினொன்று மணி பன்னெண்டு மணிக்கு அதுக்கு அதுக்கப்புறம் அவனுக்கான ப்ரொசீஜர்ஸ் பண்ணதாகட்டும், இங்கே நம்ம இங்கே காவல்துறையை இதுக்கான அங்கே போய் நடந்த ப்ராசஸ் ஆகட்டும், அங்கே அவங்க கேட்ட டீட்டெயில், அவங்க கேட்ட அந்த வழக்கு பதிவுக்கான விஷயங்கள் ஆகட்டும், அங்கே கேட்ட சாட்சிகள் ஒரு பதினஞ்சு சாட்சிகளாகட்டும், ஒரு அஞ்சு பேர் உறவினர்கள், அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து ஆமாம் அஞ்சு பேர் ரத்த சொந்தங்கள், அதுக்கப்புறம் அஞ்சு சாட்சிகள், அஞ்சு ஊர்க்காரங்கள் சொல்லி அவங்க கேட்டதாகட்டும், அதுலேருந்து வெளியே வந்துட்டு திரும்ப அடுத்த நாள் அந்த ஒரு நாள் கடந்து வந்ததும் திரும்ப அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்ததுமே அந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இருந்தது. உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப திருப்தி. இது ஒன்று தான் பிரதர் பிரதர் சிஸ்டர்ஸ், ஒன்றே ஒன்று, சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வலி துக்கம் எல்லாமே, மித்த எல்லாத்துக்குமே செவி வழி செய்தி தான். இதே தருணத்தில் நிறைய பேர் வந்து இது மாதிரி விஷயங்களில் அழுத்தப்பட்டிருப்பாங்க, நெருக்கப்பட்டிருப்பாங்க. உங்கள்கிட்ட இப்போ இன்றைக்கி நான் பகிர்ந்துட்டதில் ரொம்ப மன என்னோடய அழுத்தத்தை இங்கே இறக்கி வச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப இறுக்கம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. திரும்ப இதுலேருந்து மீண்டு வரணும். நான் மீண்டு வர மீண்டு வர்றதுன்னு இல்லை, அடுத்த நேரம் பசிக்குதுல்ல, அங்கே போயிட்டு வந்தோடனே மதியம் சாப்பிட்றோம், அன்றைக்கி சாப்பிடாம இருக்குது, மதியம் சாப்பிட்றோம், இரவு சாப்பிட்றோம், அடுத்த நாள் சாப்பிட்றோம். அடுத்தடுத்த வேலைகளை நம்ம பார்த்து தான் ஆகிறோம். ஒரு ஒரு மனிதன் இல்லாட்டியும் இல் இல் இருந்தாலும் இல்லாட்டியும் அடுத்த வே அடுத்த கட்ட வேலையை தான் நம்ம பார்க்குறோம், பாப் பார்க்குறோம் பார்ப்போம். அந்த இறப் இறப்பினால் பாதிக்கப்படுற விஷயங்கள் இருக்குல்ல, அது அவன் தான் என் அப்பாவை பார்த்துட்டான் அவரு ஃபுல்லாக. நான் வந்து நான் மருத்துவம் பார்க்குறேன், சினிமாலையும் ட்ரை பண்ணி இந்த வாய்ப்புகளுக்காக போயிட்டு வரப்பவுமே தைரியமாக சொல்லுவான், போயிட்டு வா மாமா, நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லுவான். ஸோ இன்றைக்கி அவன் இல்லைன்றது எனக்கு பேர் இழப்பு. இதே மாதிரி இந்த தருணங்களை எத்தனை பேருக்கான விஷயங்கள் இது நடந்திருக்குன்னு தெரில. ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த மன அழுத்தத்துலேயும் மன இறுக்கத்துலேயும் வந்து தானே ஆகணும். இந்த காலகட்டத்தை தள்ள இன்னைக்கு அந்த மொத நாள், ரெண்டு நாள் அந்த அந்த விஷயங்கள் கடந்து போகிறப்ப நம்ம ரொம்ப பே இந்த இந்த தருணத்தை தர தாண்டி போகிறதுக்கு ரொம்ப முடியல, வலிக்குது. ஆனால் இதே மாதிரி தானே எல்லாமே இருந்திருப்பாங்க. அதனால் இதை தாண்டி வரணும். இந்த பதிவுமே நான் இன்னும் ஒரு மூணு மாதமோ இல்லை ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கழித்து இந்த பதிவை நான் எடுத்து பார்க்குறப்ப இந்த இந்த மனநிலையை நான் எப்படி தாண்டி இருப்பேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு சாரி எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் ஏழாம் தேதி அம்மா இறந்தப்போ நான் நூறு கோயில் போயிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நூறு கோயில் போயிருப்பேன். நூறு கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் என்னத்தை சாமி கும்பிட முடியும்? சாமி கும்பிட்றதுனால சாமி கும்பிட்றதுனால ஏதாவது மாறப்போகுதா? மாறாது. அன்றைய நாளை கடக்கலாம். என் நண்பர் இளஞ்சேரன் ஒரு இயக்குனர், அவர் வருங்கால இயக்குனர், திரைத்துறையில் பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு இயக்குனர், கோயம்புத்தூர்கார பையன். ஒரு அவர் அவர்கிட்ட கேட்பேன். அவர் அவர் சார்ந்த நண்பருமே இருக்காங்க. அவர் கூட கிஷோர் பாயின்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் அவரோட டா நாங்கள் எல்லாமே டார்லிங்ஸ் தான் கூப்பிடுவோம். அவர் கிஷோர் பாய், அவர் சே, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க சாமி மேலேயோ இறை பக்தியிலையோ ஒரு ஈடுபாடு காமிக்க மாட்டாங்க. கும்பிட்டீங்களா உங்களை நம்மளை ஏன் நீங்கள் கும்பிட்றீங்க, ஓ பட்டையெல்லாம் அடிச்சிட்டிங்களான்னு சொல்லிலாம் கேட்பாங்க. ஏன் கும்பிட்றீங்க அப்படின்னு கேட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை அப்போஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கும்பிடுங்க, அது உங்களோட நம்பிக்கை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம், நம்ம எல்லாருமே பிறக்கிறோம்னு நினச்சி நம்ம பிறக்கலை, நம்மளோட இறப்பு நம்ம கையில் இல்லை. ஆனால் நீங்கள் நான் செத்து போகாமல் இருப்பேன்னு சொல்லுங்கள், நான் சாமி கும்பிட்றேன்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி எல்லாமே நடக்கும். இதை கடந்து வர்றதுக்கான விஷயங்கள் எனக்கு கேட்கலாம். நீ இதை ஏன்டா ஒரு லைவாக போடுற, சிம்பதி கிரியேட் பண்ண, எனக்கு தெரியல. எனக்கு முகநூலில் நான் எங்கள் அம்மாவோட இறப்பப்போ முகநூலில் பதிவு போட்டேன். இப்போ இந்த பதிவு வந்து அந்த பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. நன்றி.